பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய தலைவர் மகாவிஷ்ணு அப்படிங்கிறது இவருடைய பேர். ஆனால் இவர் பேரே மகாவிஷ்ணுவா அப்படிங்கிறது நமக்கு டவுட்டாக இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, சென்னையில் சைதாப்பேட்டை அரசினர் மேல்நிலை பள்ளிக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு வரார். ஆனால் வந்த இவர் என்ன பண்ணுறாரு, முற்பிறப்பை பற்றி பேசுகிறார். முற்பிறப்புக்கும் தன்னம்பிக்கையும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? மொட்டைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரில பேசுகிறாரு. அப்படி முற்பிறப்பை பற்றி பேசினவர் என்ன சொல்கிறாரு, முற்பிறப்பில் பாவம் ஜென் செய்தவர்களெல்லாம் கை கால் இல்லாதவர்களாகவும் பார்வை இல்லாதவர்களாகவும் ஏழைகளாகவும் பிறக்கின்றார்கள் என்று சொல்றார். இந்த விஷயம் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைகளின் நெஞ்சங்களில் நஞ்சை விதைப்பதாகத்தானே இருக்கிறது. இது தேவையா? அறிவார்ந்த இடத்துல, அறிவார்ந்த விதைகளை விதைக்கக்கூடிய இடத்துல முற்பிறப்பு பற்றிய அந்த கருத்துங்கிறது அவசியமா? அந்த திருக்குறள்ல வந்து மாட்டுங்கிறதுக்கு சொல்றார். மாட்டுங்கிறதுக்கு மாட்டு மாற்றுத்திறனாளிக்கு அர்த்தமே இல்லை. மாற்று இவர் சொன்ன அர்த்தம் வந்து எந்த தமிழ்ல எந்த இலக்கியத்திலையும் சரி, தொல்காப்பியத்திலும் சரி, திருக்குறள்லையும் சரி, எதுலையுமே வந்து இவர் அந்த மாற்றுத்திறனாளிக்கு பத்தி, அதாவது பாவம் செஞ்சவங்க மாற்றுத்திறனாளி பிறப்பாங்க அப்படின்னு நேரடியான செய்யுள் கருத்துக்கள் எதிலுமே கூறப்படவில்லை. இவராக கற்பனையாக திரித்து தான் இவர் சொல்றார். சரி, இவர் மாற்றுத்திறனாளிகளோட, அதாவது இவர் பேசுறது மாற்றுத்திறனாளிகளை ஒப்பிட்டதுனால தான் எங்களுடைய அமைப்புகள் கண்டிக்கிறது. மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்கு இவரை கூப்பிட்ட இவர் புறம்பா, அதாவது வேற மாதிரி பேசியிருக்கார். இத அங்குள்ள ஆசிரியர்கள் அவரை தடுக்காம இந்த சங்கர் என்ற தமிழ் ஆசிரியரை தடுக்கிறாங்க. இது என்ன நியாயம்? இவருக்கு அனுமதி கொடுத்தவர் உயரதிகாரி, அவரெல்லாம் வந்து இடமாற்றம் செஞ்சிருக்கணும் இல்லையா? அங்குள்ள தலைமை ஆசிரியருக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னாலும் அங்குள்ள உய உயரதிகாரி மேல இதுவரையும் நடவடிக்கை எடுக்கல. இதன் மீது உடனடியாக பள்ளி கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் சார் அவங்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் ராஜரத்ன ஸ்டேடியத்தில் வச்சிருக்கோம். அது கால வரையற்ற வரையறையற்ற உண்ணாவிரதமாக அது மாறி இவரை கைது செய்யும் வரை ஓயாமல் நாங்கள் போராடப் போவது உண்மை என்று இந்த நேரத்தில் நான் உறுதிமொழி அளிக்கின்றேன். கைது செய்தால் மட்டும் போதாது, கடுமையான தண்டனை அவருக்கு கொடுக்க வேண்டும். அபராதம் கட்டிவிட்டு அவரை தப்பிக்க விடக்கூடாது. இனிமேல் எந்த பேச்சாளர்களும் இதுபோன்று பள்ளியில் நுழைந்து மாற்றுத்திறனாளிகளை பே அபரூத அவதூறாக பேசாமல் தடுக்க பள்ளி கல்வித்துறை இயக்ககமும் மாற்றுத்திறனாளி இயக்குனர் அவர்களும் என்ன செய்ய வேண்டும் என்றால், மாற்றுத்திறனாளிகளை பொது இடங்களில் அவமானப்படுத்தினால் அந்த செக்ஷன் தொண்ணூத்தி ரெண்டு பிரகாரம் தண்டனைக்குரிய குற்றம் என்று சர்க்குலர் அனுப்ப வேண்டும், சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும்.